வணக்கம். மீண்டும் வரிசையில் வந்து நின்ற அன்வர் ராஜா அவர்கள் அவரை பார்த்தவுடன் சட்டென முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கொடுத்த ரியாக்ஷன் நெகிழ்ந்து போன அன்வர் ராஜா. அப்படி இன்றைய தினம் அன்வர் ராஜா அவர்களை பார்த்தவுடன் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் என்ன செய்தார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். தமிழகத்தை 1 ட்ரில்லியன் பொருளாதாரமாக உயர்த்த வேண்டும் என்பதை இலக்காக கொண்டு தமிழ்நாடு அரசு செயல்பட்டு வருகிறது. இதற்கு தேவையான பல்வேறு நடவடிக்கைகளை முதலமைச்சர் mk Stalin அவர்கள் மேற்கொண்டு வருகிறார். அந்த வகையில் பலதரப்பு முதலீடுகளை பெற முயற்சிகள் எடுக்கப்பட்டு வருகிறது. ஒரு பக்கம் இதற்காகவே முதலீட்டாளர்கள் மாநாடுகள் நடத்தப்படுகிறது. மற்றொரு பக்கம் முதலமைச்சர் mk Stalin அவர்களே நேரடியாக வெளிநாடுகளுக்கு சென்று முதலீடுகளை ஈர்த்து வருகிறார். அந்த வகையில் ஏற்கனவே முதலமைச்சர் mk Stalin அவர்கள் இதுவரை 4 முறை வெளிநாட்டு பயணங்கள் மேற்கொண்டு முதலீடுகளை ஈர்த்து வந்தார். இந்த நிலையில் கடந்த 30ஆம் தேதி அன்று முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ஒரு வார பயணமாக ஜெர்மனி மற்றும் இங்கிலாந்து ஆகிய நாடுகளுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருந்தார். முதலில் ஜெர்மனியிலும் பின்னர் இங்கிலாந்து நாட்டிற்கும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் சென்றார். அங்கு முக்கிய பிரமுகர்கள், கார்ப்பரேட் நிறுவனத்தின் தலைவர்கள், அரசியல் தலைவர்கள், முதலீட்டாளர்கள் என பல்வேறு தரப்பினரையும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் நேரில் சந்தித்து ஆலோசனை நடத்தினார். மேலும் தமிழகத்தில் முதலீடு செய்யும்படி அவர்களுக்கு அழைப்பு விடுத்தார் முதலமைச்சர் ஸ்டாலின். இந்த நிலையில் கடந்த 8 நாட்களாக வெளிநாடு சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருந்த முதலமைச்சர் mk Stalin அவர்கள் இன்று காலை மீண்டும் சென்னை திரும்பினார். அதாவது நேற்று பிற்பகல் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் லண்டனிலிருந்து புறப்பட்டார். அந்த வகையில் இன்று காலை 8 மணியளவில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் சென்னை விமான நிலையம் வந்தடைந்தார். அப்போது அங்கு நடந்த ஒரு நிகழ்வு அனைவரது கவனத்தையும் வெகுவாக ஈர்த்தது. அதாவது சென்னை விமான நிலையம் வந்து இறங்கிய முதலமைச்சர் mk Stalin அவர்களை வரவேற்க முக்கிய அமைச்சர்கள், எம்பிக்கள் மற்றும் திமுகவின் முக்கிய நிர்வாகிகள் பலர் கூடியிருந்தனர். அப்போது அவர்களது வரவேற்பை ஏற்றுக்கொண்ட முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அவர்கள் கொண்டு வந்த பரிசு பொருட்களை இன்முகத்தோடு ஏற்றுக்கொண்டார். 100க்கும் மேற்பட்ட முக்கிய நிர்வாகிகள் கூடியிருந்ததால் அனைவரிடத்திலும் பரிசு பொருட்களை வரிசையாக பெற்றுக்கொண்ட முதலமைச்சர் mk Stalin அவர்கள் முக்கிய அமைச்சர்கள், எம்பிக்களிடம் கூட இன்முகத்தோடு பரிசு பொருட்களை பெற்றுக்கொண்டு வேகமாக அவர்களை அனுப்பி வைத்தார். அப்போது அந்த வரிசையில் முதலமைச்சர் mk Stalin அவர்களை வரவேற்க அதிமுகவிலிருந்து பிரிந்து திமுகவில் அண்மையில் இணைந்த அன்வர் ராஜா அவர்களும் நின்று கொண்டிருந்தார். அவரை கண்டு முதலமைச்சர் mk Stalin அவர்களின் ரியாக்ஷன் டக்கென மாறியது. அதாவது ஆச்சரியத்துடன் அவரை வரவேற்ற முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அவர் கொண்டு வந்த புத்தகத்தை இன்முகத்தோடு பெற்றுக்கொண்டு அவரிடம் சில நிமிடங்கள் பேசினார். இந்த ஒரு நிகழ்வு அங்கிருந்த அனைவரது கவனத்தையும் வெகுவாக ஈர்த்தது. அதாவது திமுகவின் முக்கிய அமைச்சர்கள், எம்பிக்கள் என பலர் கூடியிருந்த போதும் அவர்களிடத்தில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் நேரம் கருதி அதிகமாக பேசவில்லை. அவர்கள் கொடுத்த பரிசு பொருட்களை மட்டும் இன்முகத்தோடு பெற்றுக்கொண்டு அனுப்பி வைத்தார். ஆனால் அன்வர் ராஜா அவர்களிடம் மட்டும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் சிறிது நிமிடங்கள் இன்முகத்தோடு பேசிக் கொண்டிருந்தது அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது. அதாவது பொதுவாகவே முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அரசியல் நாகரிகம் கடைபிடிக்கக்கூடியவர்.
அந்த வகையில்
அதிமுகவிலிருந்து திமுகவில் இணைந்த முன்னாள் அமைச்சரும் அதிமுகவின் மிக முக்கிய புள்ளிகளுள் ஒருவராகவும் இருந்த ராஜா அவர்களுக்கு திமுகவில் உரிய அங்கீகாரம் கொடுக்க வேண்டும் என்பதற்காகவும் திமுகவில் எப்பொழுதும் அவருக்கு உரிய மரியாதை கொடுக்கப்படும் என்பதை உணர்த்துவதற்காகவும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் இவ்வாறு செய்திருப்பார் என்று கூறப்படுகிறது.
அன்வர் திமுக முன்னதாக
முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வெளிநாடு பயணம் மேற்கொள்ளும் போதும் அன்வர் ராஜா அவர்களிடம் மட்டும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் சில நிமிடங்கள் பேசிவிட்டு சென்றது குறிப்பிடத்தக்கது.
முதலமைச்சர் mk Stalin அவர்களது
இந்த செயலால் அன்வர் ராஜா அவர்கள் மிகவும் நெகிழ்ந்து போனார்.
மாற்றுக் கட்சியிலிருந்து
வந்தவர்களாக இருந்தாலும் அவர்களுக்கு உரிய மரியாதையும் அங்கீகாரமும் கொடுத்து செயல்படும் முதலமைச்சர் mk Stalin அவர்களது இது போன்ற செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.